ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து மொத மொத தோட்டம் வந்து ரொம்ப புல்லெல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு உழுது போட்டப்போ வந்து வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து நெல்லெல்லாம் விதைச்சி பயிரெல்லாம் வந்துருச்சு. சரி, இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் வந்து களை எடுக்கிறதுக்கு ஆள் விட்டுருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்று வந்து வேறு நெக்கில் எடுத்ததுனால வேண்டி அது குறை கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அங்கே போயிட்டாங்க. நாளைக்கு நம்மளுக்கு வர்றாங்க. எங்கேருந்துன்னா நம்ம ஊர் ஆட்கள் வந்து கிடையாது. நம்ம ஊரில் ஆட்கள் வந்து கொஞ்சம் எப்பயுமே லோக்கலில் உள்ளவங்களுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் நம்ம ஊர் ஆட்கள் விடலை. அம்மா அவங்க பாட்டி ஊர் வந்து பக்கத்தில் இருக்குது. அங்கேருந்து வந்து நாளைக்கு நம்ம தோட்டத்துக்கு வந்து களை எடுக்க வர்றாங்க. வாங்க, நான் நம்மளோட பயிர் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். பாருங்க, தெரியுதா குட்டி குட்டியாக பயிர்? ஆனால் பயிரை விட புல் ரொம்ப அதிகமாக இருக்குது பாருங்க. பயிரை காமிக்கிறேன் பாருங்க. இது ஃபுல்லாமே நெல் கதிர்கள். இந்தா தெரியுதா? நம்ம ஏரியா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லும் விதப்பு தான். அதனால் வேண்டி இந்த மாதிரி குட்டியாக இருக்கும்போதே இந்த கொட்டுவான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நாங்கள் எங்கள் ஏரியா பக்கம் வந்து களைக்கட்டுன்னு சொல்லுவோம். அதை வச்சு இந்த கொட்டுவானை வச்சு அப்படியே வெட்டி வெட்டி இருக்க புல்லை பல்லும் ஓரளவுக்கு எடுத்துருவாங்க. ஆனால் அப்பா வந்து விதைச்சிட்டு கொஞ்சம் பயிர் லைட்டாக வர ஸ்டேஜ்லேயே இந்த ட்ரிப்பு களைக்கொல்லி போட்டாங்க. ஆனால் களைக்கொல்லி போட்டுமே அதிகமான பயிர் பாருங்கள், புல் பயிரை விட புல் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறீங்களா? தெரியுதா? பயிரை விட புல்லும் அதே ஸ்டேஜுக்கு வந்துட ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து களை எடுக்கிறதுக்கு ஆள் வர்றாங்க. அம்மா அவங்க பாட்டி ஊர்லேருந்து பக்கத்தில் வந்து எங்கள் அம்மாவோட பாட்டி ஊர் இருக்குது. அங்கேருந்து தான் களை எடுக்கிறதுக்கு ஆள் அம்மா ரெடி பண்ணியிருக்காங்க.